தமிழ் பெண்களின் பண்பாடு என்பது நெற்றியில் பொட்டு வைப்பது. வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அப்படி நடந்து கொள்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பொட்டை வைக்கிறார்கள். நேர் வகுடெடுத்து வாருங்கள். தலையை நேர் வகுடெடுத்து வாரினால் முடி உதிராது. தமிழுடைய வழக்கத்தில் இந்த ஐந்து விரல்களை பற்றி சொல்கிறார்கள். இது இறைவன், இது ஆன்மா, இது ஆணவம், இது கன்மம், இது மாயை. புரிகிறதா? இதுதான் வந்து கன்மம். இதில் தான் இதுதான் எடுத்து வைக்க சொல்கிறார்கள். தமிழ் பெண்களின் பண்பாடு என்பது நெற்றியில் பொட்டு வைப்பது. வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், உங்கள் பண்பாட்டின்படி நடந்து கொள்ளுங்கள், பொட்டு வையுங்கள் என்று சொல்லுவேன். கோபித்து கூட கொள்ளுவேன், பொட்டு வைக்காமல் இருக்கிறீர்களே, இது நல்லதல்ல, உங்கள் பண்பாட்டை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று நான் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அப்படி நடந்து கொள்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பொட்டை வைக்கிறார்கள். இல்லை என்றால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படி வரிசையாக, இது இது ஒரு கடவுளுக்கு, அது ஒரு கடவுளுக்கு, அது ஒரு கடவுளுக்கு, அது ஒரு கடவுளுக்கு என்று நெற்றியில் ஒரு பொட்டு வைக்கலாம். நாமம் போடுவதால் ஒரு ஒரு பொட்டாக வைத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு ஸ்டைல் அமைப்பு. இப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள். நேர் வகுடெடுத்து வாருங்கள். தலையை நேர் வகுடெடுத்து வாரினால் முடி உதிராது. குங்குமத்தை நீங்களே செய்து கொள்ளலாம். மஞ்சள் இருக்கிறதல்லவா, இது நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறை நீங்கள் பிழிந்து விட்டு விடுங்கள். வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால், அதாவது ஒரு பாத்திரத்தில், மண் பாத்திரத்தில் கூட போட்டு ஒரு துணியை மூடி அல்லது ஒரு தட்டு போட்டு மூடி அதை வந்து பூமியில் ஒரு ஏழு நாள் புதைத்து வைத்து விடுங்கள். அப்புறம் எடுத்து பார்த்தால் நன்றாக இரத்த சிவப்பு கலரில் அந்த குங்குமம் உருவாகி இருக்கும். அதில் ஒரு மூன்று நாள் வெயிலில் காய வையுங்கள். அந்த குங்குமத்தை எடுத்து இங்கே வையுங்கள், இந்த கையில் வையுங்கள். தமிழுடைய வழக்கத்தில் இந்த ஐந்து விரல்களை பற்றி சொல்கிறார்கள். இது இறைவன், இது ஆன்மா, இது ஆணவம், இது கன்மம், இது மாயை. புரிகிறதா? இதுதான் வந்து கன்மம். இதில் தான் இதுதான் எடுத்து வைக்க சொல்கிறார்கள். இதில் மோதிரம் போட்டு பழக்கம் இல்லை. இது மோதிர விரல் இல்லை, இதுதான் மோதிர விரல். அப்பொழுது நாம் உண்ணக்கூடிய உணவை இறைவன் என்று சொல்லுகிறோம். இறைவன் தான் உயிர், உணவுதான் உயிர். அப்போது நாம் எப்படி சாப்பிட்டாலும் இப்படி சாப்பிடுவதில்லை. இறைவன் என்று சொன்னேன் அல்லவா, உணவை எப்படி எடுத்தாலும் இப்படித்தான் சாப்பிடுகிறோம். குழந்தைக்கு உணவு ஊட்டினாலும் இப்படித்தான் ஊட்டுகிறோம். நாம் உணவு சாப்பிட்டாலும் இப்படி பிசைந்து, மொத்தமாக அப்படி பிசைந்து இப்படி அடித்தாலும் இந்த கை இப்படி வந்துவிடும்.
இந்த இந்த விரலின் மூலமாகத்தான் உணவு உள்ளே தள்ளப்படுகிறது. பண்பாடு என்பது தமிழனுடைய ரத்தத்தில் ஊறியது. உலகத்திற்கே இந்த பண்பாட்டை சொல்லிக் கொடுத்திருக்கிறான். என் அருமை சகோதரிகளே, அனைவரும் நெற்றியில் திலகமிடுங்கள். அது உங்களுடைய அழகை கூட்டும், உங்களுடைய அறிவை கூட்டும். இமயம் என்று சொன்னால் இமய மலை அல்ல. இமயம் என்பது ரெண்டு இமைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடம்தான் இமயம். அந்த இமயத்தில் திலகமிடுங்கள், தெளிவாக வாழுங்கள்.